Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஏப்ரலுடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய பத்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி புதன்கிழமைக்கு ஒரு சிறந்த பழமொழி இருக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமை சாதாரணமான ஒரு நாள் கிடையாது, சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ இந்த புதன்கிழமை வரக்கூடிய நாளை நாள் அன்னைக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் தலையெழுத்து மாறும். அது எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் வந்து நல்லா இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புதன் கிரகம் நல்லா இருந்தால் ஓஹோன்னு வாழ்க்கை இருக்கும். புதன் கிரகம் நல்லா இல்லைன்னா வாழ்க்கையில் அடிமேலே அடி விழும். புதன் கிரகம் நல்லா இருக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரமே. அதனால் இந்த பரிகாரம் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். அவங்க அவங்க வாழ்க்கையில் ஓஹோன்னு இருப்பதற்கு இந்த பரிகாரம் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறணும். சரி வாங்க, என்ன பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு புதன் கிரகத்துடைய முக்கியத்துவத்தையும் புதன் கிரகம் எப்படி இருந்தால் நன்மைங்கிறதையும் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல புதன் கிரகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஞாபக சக்தி என்பது இயற்கை மனிதர்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத வரமாகும். இன்றைய காலத்தில் பலருக்கும் காலையில் என்ன சாப்பிட்டோம் என்பது கூட மறந்து போகுது. அந்த அளவுக்கு ஞாபகத்திறன் குறைந்து கொண்டே வருகிறது. ஞாபக சக்தி, சிந்தனை திறன் ஆகியவற்றுக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். ஜாதகத்தில் புதன் கிரகத்தோடு என்ன கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளணும். பொதுவாக நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசி அப்புறம் வீடுகளில் குரு கிரகம் எந்த ராசி அல்லது வீட்டில் நின்றாலும் அந்த குரு கிரகம் பிற எந்த கிரகத்தோடு சேராமல் தனித்து இருந்தால் அவ்வளவு உத்தமான பலன்கள் இருக்காது. அதே சமயம் பாதகங்களும் ஏற்படாது. இந்த குரு பகவான் ஜனன ஜாதகத்தில் புதன் கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் அது மிகவும் சிறப்பு.
புத்திரக்காரனாகிய புதன் கிரகம் முழு சுபக்கிரகமான குரு கிரகத்தோடு ஜாதகத்தில் உங்கள் ராசி அல்லது வீட்டில் சேர்ந்திருப்பது மிகவும் சிறப்பான ஒரு அம்சமாக சொல்லப்படுது. இப்படியான கிரக அமைப்பை கொண்டவங்க மிகுந்த ஞாபக சக்தியும் சிறந்த சிந்தனை சக்தியும் கொண்டவர்களாக இருக்க முடியும். அந்த சிந்தனை சக்தியை பிறருக்கு நன்மை தரக்கூடிய காரியங்கள் செய்ய பயன்படுத்துவதாகவும் இருக்க முடியும். ஆக்சுவலி ஜனன ஜாதகத்தில் எந்த ஒரு ராசி அல்லது வீட்டில் புதன் கிரகத்தோடு இல்லை மற்ற எந்த ஒரு கிரகத்தையும் விட ராகு கிரகம் சேர்ந்திருக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. இத்தகைய கிரக அமைப்பு கொண்டவர்களுக்கு சிறந்த ஞாபகத்திறன் மற்றும் சிந்தனை சக்தியானது இருக்கும். ஆனால் தீய வழியில் செலுத்தக்கூடிய குணம் இந்த ஜாதகர்களிடம் மேலோங்கும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நாளை நாள் செய்து அந்த தீய வழியில் மனதை செல்லாமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. ஸோ புதன் கிரகத்துடைய முக்கியத்துவம் இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். இப்போ இந்த புதன் கிரகத்துடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இப்போ நாளைய புதன்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றமானது கண்டிப்பாக ஏற்படும். அது நீங்கள் நினைக்கக்கூடிய பாசிட்டிவான மாற்றமாக இருக்கும். தடைகள் நீங்கி வருமானம் பெருக புதனே உங்களுக்கு வழிவகை செய்வார். அதுக்கு நாளை புதன்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு இதுதான். இந்த வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். வாங்க, என்ன பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பார்க்குறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்கிற நோக்கத்தோடு நம்பிக்கையோடு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். நாட்களிலேயே இந்த புதன்கிழமை இந்த புதன் கிரகத்துக்கு மிக சிறந்த நாளாக சொல்லப்படுது. ஆகையால் தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லி நம்மளுடைய நடைமுறையில் இந்த நாளுக்கு சிறப்பு வந்தது. இதை வைத்தே புதன்கிழமைக்கான சிறப்புகள் என்னவென்று தெரிந்திருக்கோ. இப்படியான சிறப்பு மிக்க புதன்கிழமையில நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள சகல துன்பங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நாளைய புதன்கிழமை மறக்காமல் செய்யுங்க. புதன்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடுங்க இது. கரெக்டாக நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக எல்லா தடைகளும் நீங்கி வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி புதன்கிழமை நாளை நாள் புதன் கிரகத்துக்குரிய நாள். அதனால தான் இந்த பரிகாரம் செய்கிறத இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இந்த புதன் கிரகத்துக்குரிய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் யாருன்னா மகாவிஷ்ணு. புதன்கிழமையில் நாளை நாள் புதன் ஹோரையில் வீட்டில் விளக்கேற்றி புத பகவானை மனதார நீங்கள் வணங்கும் போது கல்வியில் மேம்பாடெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமின்றி வியாபாரத்தில் முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள், கண்டிப்பாக திருமண தடை நீங்க வேண்டும் என்பவர்கள், சந்தான பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் நாளை நாள் அந்த புதன் ஹோரையில் தீபமேற்றி புதன் பகவானை வணங்கணும். இதன் மூலம் விஷ்ணு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குறிப்பாக ஆயில்யம் கேட்டையோ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாளை புதன்கிழமை வழிபாடு மிகவும் நல்ல பலனை தரும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களோட நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அதிகமான புதனால் ஆபத்து வருது. அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக நாளை நாள் புதன் கோரையில் விளக்கேற்றி புதன் பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் புதன்கிழமை விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சிறந்த நாளாக கருதப்படுது. ஏனெனில் பார்வதி தேவியார் தன் கரங்களால் விநாயகரை உருவாக்கிய தினம் புதன்கிழமை. இது புராண கதைகளில் கூறப்படும். அந்த வகையில் புதன்கிழமை விநாயகருக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. புதன்கிழமையில் விநாயகருக்கு நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அருகம்புல் மாலையை சாத்தி வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் வந்து நீங்கும். அது மட்டுமின்றி நாளை புதன்கிழமை இன்னொன்று என்னென்னா பசுமாட்டிற்கு அருகம்புல் கொடுக்கணும். அப்படி அருகம்புல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் வந்து நிவர்த்தியாகும். மன நிம்மதி மெயினாக வந்து உங்களுக்கு உண்டாகும். ஆக்சுவலி இந்த அருகம்புல் வழிபாட்டை நாளைய புதன்கிழமை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே செல்லலாம். இதை நீங்களே வந்து நல்லா வந்து உணர முடியும். அதோடு நாளை நாள் நீங்கள் இன்னொன்று செய்ய வேண்டிய மெயின் விஷயம் ஒன்றரை கிலோ பச்சை பயிறு. ஒன்றரை கிலோ பச்சை பயிரை ஊற வைத்து அத்தோடு நெய் மற்றும் நாட்டு சர்க்கரை கலந்து அதை நாளை நாள் பசுவிற்கு உணவாக கொடுக்க வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய வருமானம் பல மடங்கு வந்து பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமானது கண்டிப்பாக வந்து ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வேண்டும், நல்ல அறிவு வேண்டும்னு நினைக்கிறவங்க நாளை புதன்கிழமை பச்சை பயிரை ஊற வைத்து தானமாக கொடுங்க. இதை ஒருவேளை உங்களுக்கு நாளை நாள் இப்போ நான் சொன்னது எதுவுமே பண்ண முடியல, எனக்கு வேலை இருக்குது, வேலையை நான் பண்ணாதான் எனக்கு சாப்பாடு அப்படின்னு கஷ்டப்படுறவங்க நீங்கள் ரோட்டில் போகும்போது திருநங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆடைகளை வந்து தானம் செய்யுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாரியை வந்து தானம் செய்யுங்க. அதை செய்கிறதன் மூலிமா நல்ல பலனை வந்து பெறலாம். திரும்பவும் சொல்கிறேன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற இந்த பழமொழிக்கு ஏற்ப இந்த புதனை நாளை நாள் நான் சொன்ன முறையில் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களை சந்தித்து கொண்டே செல்லலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு மனநிறைவோடு வாழ பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக நாளை புதன்கிழமையுடைய சிறப்பையும் நாளை புதன்கிழமை பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.